வணக்கம். புதுச்சேரி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் ஈசா சிங்கிற்கு புதுவை அமைச்சர் நமச்சிவாயம் பொன்னாடை அணிவித்து பாராட்டு தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரியில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுடைய பொதுக்கூட்டமானது நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் சிறப்பான பாதுகாப்பு வழங்கியதற்காக இந்த பாராட்டானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூட்டத்தை கட்டுப்படுத்தி எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படாமல் சிறப்பாக செயல்பட்டதற்காக ஈசா சிங்கிற்கு இந்த பாராட்டை தற்பொழுது உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக புதுச்சேரி மாநில காவல்துறையில் 2 நிலைகளில் முதலிடம் பெற்றுள்ளது. மத்திய அரசு புதிதாக உருவாக்கிய 3 சட்டங்களை உருவாக்கி கடைபிடிக்கக்கூடிய வழிமுறைகளை வகுத்தது. புதுச்சேரி மாநிலம் 90 நாட்களுக்குள் 80% குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து இந்தியாவில் முதலிடத்தை பெற்றிருக்கிறது. இதற்காக மத்திய உள்துறை மந்திரி புதுச்சேரி அரசை பாராட்டியிருக்கிறார். அகில இந்திய அளவில் பாகூர் போலீஸ் நிலையம் 8ஆம் இடம் பிடித்தது. இதற்காக பாராட்டு விழாவானது இன்றைய தினம் நடைபெற்றது. இந்த பாராட்டு விழாவில் தான் தற்பொழுது அமைச்சர் நமச்சிவாயம் சூப்பரண்ட் ஈசா சிங்கிற்கு பொதுக்கூட்டத்தில் கூட்டத்தை கட்டுப்படுத்தும் பொழுது தவெக நிர்வாகிகளிடம் எனது வேலையை ஒழுங்காக செய்ய விடுங்கள் என்று ஆவேசமாக பேசியவர் அவர். இவர் சமூக வலைதளங்களிலும் பிரபலமானவர். இவரது பணியை பாராட்டக்கூடிய வகையில் இந்த பாராட்டை தற்பொழுது உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இவருடைய ஆவேசமான பேச்சு சமூக வலைதளங்களில் பரவி அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இந்த பொதுக்கூட்டத்தில் எந்த ஒரு அசம்பாவித சம்பவம் நடைபெறாமல் சுமூகமான முறையில் நடைபெற உதவியதற்காக இந்த பாராட்டு விழாவானது தற்பொழுது அவர் நடத்தியிருக்கிறார். அவருக்கு பொன்னாடை போர்த்தி பூங்கொத்து கொடுத்து தற்பொழுது உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் பாராட்டியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுவை காவல் அதிகாரி ஒருவர் பாராட்டை பெற்றிருப்பது தற்பொழுது மீண்டும் சமூக வலைதளங்கள் வாயிலாக வந்து பார்த்தோம்னா ட்ரெண்டாக தொடங்கியிருப்பது.